சார்புடைய உயர்ந்த மலை சக்தி முனி ஒருவர் உண்டு. சக்தி முனி கிட்ட சென்றால் சந்ததியை கொடுத்திடுவார். புத்தி சொன்னேன் உன்னிடத்தில் போமனவே விடை கொடுத்தார். வித்தகனார் சொல்படியே விரும்பி அந்த கருங்காட்சி சக்திமுனி வருவதற்கு தவம் இருந்தார் அரக்கியர்கள். தவமே புரிந்திடவே தெய்வ சக்திமுனி அங்கு வந்தார். எனவே மலையை விட்டு காட்டில் ஏகாந்தமாய் எழுந்தருளி கணமாய் தவம் பண்ணி கண்டு மகிழ்ந்தவர் நிற்க நின்றனராம் குந்தான அடைக்கு பெண்கள் கும்பிட்டு நீராடி விபூதி தான் பூசி கானகம் தன்னிலே தமக்கு அந்த தவப்பெருமை. உங்களுக்கு நாங்கள் பிள்ளை என்றால் எங்களுக்கு பிள்ளை வேண்டாமா? வாரீர் மடந்தையரே, வயிற்று பசி எனக்கு அதிகம், தாருங்கள் அமுதுகளை சந்ததியாக்கி தந்திடுவேன். கல்யாணம் செய்யாத இளம் கன்னிமாரே சமைத்திடுங்கள். சமைத்தார் அமுதுகரி, சமைத்தார் அமுதுகரி சக்தி முனிக்கோர் புத்தி சொன்னார். சமைத்தார் அமுதுகரி சக்தி முனிக்கோர் புத்தி சொன்னார். உமக்கு மனம் பெறவே உண்ண கலசம் இல்லை. உமக்கு மனம் பெற நான் ஆகாரம் போட வேண்டுமே ஆனால் அதற்கு எந்த ஒரு தட்டுகளோ எதுவுமே இல்லை, இலையும் இல்லை. உடனே அந்த பெண்கள் நிலத்தை மெழுகி நின்று கறி சோறு சமைத்தார். நிலத்தை மெழுகி நின்று கறி சோறு படைத்தார். பாவம் தீர கைவிளக்கி பெண்கள் பாத முப்புற பசி தீர எழுந்தே வடமுகமாய் இருந்தங்கொரு வேள்வியை வளர்த்தார். சிறந்த தெய்வ வேள்வியிலே சிறந்த பரல் மூன்று பிறந்திருமான். மூன்று பரலை எடுத்து அந்த நந்தி தேவர் மொய்குழலால் இந்த கன்னியர்கள் கையிலே கொடுக்க, மாப்பிள்ளை இல்லாத மக்களே இந்த பரலை வாங்குவீர் என்று எந்தெந்த மங்கையர் கையில் கொடுக்க, கொண்டைக்கு நீலப்பூ, குமுதப்பூ, சூரியகாந்தம் இப்படி பூக்களை சூடி பதனை விழுங்க தந்திரமாகவே சக்திமுனியோட கர்ப்பம் தாங்காமல் தாழ்விழவே தாங்காமலே தாங்கி விழுமாம். கொண்டையில் நீலன் குமிர்தன் ஆதித்தன் என தாட்டிக கீர்த்தி முப்புராதியர்கள் பிறந்தார். சாற்று திருநீறு காப்பும் அணிந்தவர் வாளை கொடுத்து பசியமர்த்து என்றார். வாளை கொடுத்து பசியமர்த்தும் என்றார். பச்சை குழந்தைகள் எச்சித்தனத்தில் படும் என்று வாழப்பிராயம் வராத குழந்தை என்றாலும் வட்டத்தனங்களை கட்டி பிடித்து தொடுமே, மட்டு தப்பி போனால் கற்பழியும் என்று சொல்லி மண்ணில் கிடத்திய அரக்கியர் காட்டில் மறைந்தார். பட்ட பகலிலே தத்தம் தனியே குழந்தை பாலுக்கு வேண்டி பசியால் அழுது பாலுக்கு வேண்டி தாயை தேடுது. ஓசையினாலே நின்ற அவர்கள் யாவரும் இறங்கி